வணக்கம். Z to A world T V வழங்கும் முதன்மை வகித்த பெண்கள் பற்றியான பொது அறிவு தகவல்கள். வாங்க கொஸ்டின்குள்ள போகலாம். முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா தேவ் சிங் பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் முதல்வர் சுதேசா கிருபலானி. இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? சரோஜினி நாயுடு. இந்தியாவின் முதல் பெண் கேபினெட் அமைச்சர் யார்? ராஜ்குமாரி அமிர்னித் கவுர். இந்தியாவின் முதல் பெண் சபாநாயகர் யார்? ஷானா தேவி. இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி கிரண் பேடி. இந்தியாவின் முதல் பெண் ஐஏஎஸ் அதிகாரி அன்னா ஜார்ஜ் மல்கோத்ரா. இந்தியாவின் முதல் பெண் உயர்நீதிமன்ற நீதிபதி அன்னா சாண்டி. இந்தியாவின் முதல் பெண் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி லீலா சேத். இந்தியாவின் முதல் பெண் உச்சநீதிமன்ற நீதிபதி பாத்திமா பீவி. இந்தியாவின் முதல் பெண் விமானப்படை பைலட் அனிதா கவுர். இந்தியாவின் முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் வசந்தகுமாரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணுங்கள். முயன்றால் முடியாதது எதுவுமில்லை, நம் எண்ணம் போல்தான் வாழ்க்கை.